இப்போதான் புரியுது ஏன் குளிக்கும் பொழுது பலருக்கும் மாரடைப்பு வருதுன்னு. பாத்ரூம் கதவில் கூடவா? குளிக்கும் பொழுது திடீரென ஏற்படக்கூடிய மாரடைப்பு பலருக்கும் எதனால் என்று தோன்றும். குளியலறை ஆரோக்கியத்தை காக்கக்கூடிய செயலாக இருந்தாலும் தவறான முறையில் குளிப்பதால் மாரடைப்பு வர வாய்ப்புள்ளது என்று மருத்துவர்கள் எச்சரிக்கின்றனர். குறிப்பாக தலைக்கு நேரடியாக குளிர்ந்த தண்ணீர் ஊற்றுவதால் உடல் முழுவதும் ஒரு அதிர்ச்சியை சந்திக்கும். இதயமும் மூளையும் ஒரே நேரத்தில் தாக்குவதால் திடீர் மயக்கம், கண் சுழற்சி, இதய துடிப்பு அதிகரிப்பு போன்ற அபாயங்கள் ஏற்படுகின்றன. வெயில் காலத்தில் உடல் அதிக வெப்பத்தை சேமித்திருக்கும். அப்போது குளிர்ந்த தண்ணீரில் குளிக்கும் பொழுது உடல் வெப்பம் திடீரென குறைவதால் இரத்த ஓட்டத்தில் சீர்கேடு ஏற்படும். இதனால் இரத்த அழுத்தம் தாறுமாறாக குறையவோ அதிகரிக்கவோ செய்யும். சில நேரங்களில் இதயம் இரத்தத்தை முறையாக செலுத்த முடியாமல் செயலிழந்து திடீர் மாரடைப்பு ஏற்படும் அபாயம் உண்டு. இதனை மருத்துவர்கள் திடீர் குளிர் அதிர்ச்சி என்று அழைக்கின்றனர். இதனை தவிர்க்க மிகவும் எளிய வழி, முதலில் கால்கள், கைகள், மார்பு போன்ற பகுதிகளுக்கு மெதுவாக தண்ணீர் ஊற்றி உடலை குளிர்ச்சிக்கு பழக்க வேண்டும். பின்னர் தான் தலைக்கு தண்ணீர் ஊற்ற வேண்டும். இவ்வாறு செய்தால்தான் உடல் மெதுவாக குளிர்ச்சியை ஏற்றுக்கொண்டு இதயம், மூளை ஆகியவற்றை பாதிக்கப்படாமல் பாதுகாக்கப்படும். மூத்தவர்கள், குழந்தைகள், கர்ப்பிணிகள், இதய நோயாளிகள், உயர் இரத்த அழுத்தம் உள்ளவர்கள் இந்த முறையை கண்டிப்பாக பின்பற்ற வேண்டும். மேலும் குளிக்கும் நேரத்தையும் கவனிக்க வேண்டும். உணவு சாப்பிட்ட உடனேயே குளித்தால் உடலின் இரத்த ஓட்டம் செரிமான செயலுக்கு செல்கிறது. அதே சமயம் குளிர்ந்த தண்ணீர் காரணமாக இரத்த ஓட்டம் திடீரென தலையிலும் இதயத்திலும் மாறும்போது சமநிலை குறையும். இதனால் தலை சுற்றல், வாந்தி, மயக்கம் போன்ற பிரச்சனைகள் உருவாகும். அதேபோல் வெறும் வயிற்றில் குளிப்பதும் உடலுக்கு பெரும் சுமையாகும். எனவே உணவு சாப்பிட்டது பின் குறைந்தது 1 மணி நேரம் கழித்தே குளிப்பது பாதுகாப்பானது. மருத்துவ ரீதியாகவும் குளிக்கும் நீரின் வெப்பநிலை முக்கியமானது. அதிக குளிர்ந்த தண்ணீர் உடலில் திடீர் அதிர்ச்சியை உண்டாக்கும். அதே சமயம் அதிக வெப்பமான தண்ணீர் தோலின் இயற்கை எண்ணெய்களை அழித்து வறட்சியை உண்டாக்கும். எனவே வெதுவெதுப்பான தண்ணீரில் குளிப்பதே சிறந்தது. குறிப்பாக அதிகாலை நேரத்தில் வெதுவெதுப்பான தண்ணீர் உடலை தளரச் செய்யும், மன அழுத்தத்தை குறைக்கும், இரத்த ஓட்டம் சீராகும். அதோடு குளிக்கும் போது இடத்தின் சூழலையும் கவனிக்க வேண்டும். சிலர் குளியலறையில் முழு கதவையும் ஜன்னலையும் மூடிவிட்டு குளிப்பது வழக்கம். ஆனால் அது காற்றோட்டத்தை குறைத்து மூச்சு திணறலை உண்டாக்கும். குறிப்பாக நீண்ட நேரம் சூடான நீரில் குளித்தால் உடலில் ஆக்சிஜன் குறையும். அதனால் மயக்கம் ஏற்படலாம். எனவே குளிக்கும் இடத்தில் போதுமான காற்றோட்டம் இருக்க வேண்டும். குளிக்கும் போது செய்யக்கூடிய சில சிறிய தவறுகளும் பெரிய பிரச்சனைகளை உண்டாக்கும். உதாரணமாக, அதிக வேகமாக சோப்பு தடவி உடனே தண்ணீர் ஊற்றினால் நரம்புகள் திடீரென சுருங்கும்.
அதே போல அதிகமான சூடான தண்ணீரில் தினமும் குளிப்பதால் தோல் உலர்ச்சி, முடி உதிர்வு, தோல் நோய்கள் ஏற்படும். குளிர்ந்த நீரில் அதிகமாக குளிப்பதால் நரம்பு சிக்கல்கள், மூட்டு வலி உருவாகும். எனவே எப்போது, எப்படி, எந்த நீரில் குளிக்க வேண்டும் என்பது குறித்து நமக்கு தெளிவு இருக்க வேண்டும். முறையான முறையில் குளித்தால் அது உடல் ஆரோக்கியத்தையும் மன அமைதியையும் தரும். தவறான முறையில் குளித்தால் அதுவே ஆபத்தை வரவழைக்கும்.